மக்களே அனைவருக்கும் வணக்கம். தங்கமில்ல பார்த்தீங்கன்னா வாரத்தோட முதல் நாள் அப்படிங்கறதுனால சரிவுல தொடங்கியிருக்கு. வாங்க எவ்வளவு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கடைசியில் லைக் பண்ணுங்க. வாங்க முதல்ல வெள்ளியின் விலை பார்த்துடலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஆறு ரூபா இருபது பைசா. நேற்றை விட இன்னைக்கு இருபது பைசா விலை அதிகரிச்சிருக்கு மக்களே. வெள்ளி ஒரு கிலோவை எடுத்துக்கிட்டீங்கன்னா தொண்ணூத்தாறாயிரத்தி இரநூறு ரூபா. நேற்றை விட இன்னைக்கு ஒரு கிலோவுக்கு இருநூறு ரூபா அதிகரிச்சிருக்கு மக்களே. ஆனா தங்கம் விலை பாத்தீங்கன்னா இன்னைக்கு குறைஞ்சிருக்கு. வாங்க தங்கத்தின் விலை பார்த்துடலாம். டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் இன்னைக்கு ஒரு கிராம் பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறுநூத்தி முப்பது ரூபாய். நேற்றை விட இன்னைக்கு இருபது ரூபாய் விலை குறைஞ்சிருக்கு மக்களே. ஒரு பவுன் பாத்தீங்கன்னா ஐம்பத்தி மூணாயிரத்தி நாற்பது ரூபாய். நேற்றை விட இன்னைக்கு நூத்தி அறுபது ரூபாய் விலை குறைஞ்சிருக்கு மக்களே ஒரு பவுனுக்கு. அடுத்து சுத்த தங்கமான டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டும் விலை குறைஞ்சிருக்கு. ஒரு கிராம் பாத்தீங்கன்னா ஏழாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூணு ரூபாய். நேற்றை விட இன்னைக்கு இருபத்தி ரெண்டு ரூபாய் விலை குறைஞ்சிருக்கு. ஒரு பவுன் பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலு ரூபாய். நேற்றை விட இன்னைக்கு நூத்தி எழுபத்தி ஆறு ரூபாய் ஒரு பவுனுக்கு விலை குறைஞ்சிருக்கு மக்களே. சரி மக்களே, வீடியோவை முழுமையா பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம்.